ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் வந்துக்கிட்டு மல்லி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் அவர் வந்து தோண்டு இருக்க போகிறதில்ல. ஏன்னா அவருக்குன்னு அவருக்காகவே இருக்காங்க இல்லையா வெண்பா குட்டி, அவங்கள வளர்க்கணும் இல்லையா? அதுக்காக வச்சு நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும். நம்ம முதல்ல இருந்ததோட நல்ல நிலைமைக்கு வந்து வெண்பா வந்து சந்தோஷப்படுத்தணும். அவள் எதுக்குமே கஷ்டமே படக்கூடாது. அவள் வாழ்க்கையில் அவள் நினச்சது எல்லாமே அவளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அதை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. வேலைக்கு போய் சின்ன சின்ன வேலையிலேருந்து பெரிய பெரிய வேலையிலேருந்து எந்த வேலை கிடைச்சாலும் அதை நல்லபடியாக பண்ணி அங்கே இருக்கிற ஆஃபீஸில் எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேர் வாங்குறாங்க. எல்லாருக்கிட்டையும் நல்லாவே பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இவனை மாதிரி ஒரு ஆள், ஒரு நல்ல ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நல்லபடியாக வேலை செய்கிறான், இவன் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரை வாங்கிட்டு அவங்க இருந்துக்கிட்டு ஒரு கம்பெனிக்கு ஜிஎம்மாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. பாடா ஒரே 2 வருஷத்துலேயே இவ்வளோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பொறாமப்படுற அளவுக்கு வாழ்ந்து காட்டாரு. அந்த அளவுக்கு திறமையை எங்கே ஒழிச்சு வச்சுருந்தீங்க விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கே ஒழிச்சு வச்சிருந்தாரு. எல்லாமே போகிற போக்கில் வர்றது தான். யாருமே எதையுமே நம்ம கூடவே வச்சிருக்கிறது இல்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மூளையை நம்மளுடைய இதை வந்து நம்ம திறமையை வந்து உருவாக்குறதுக்கு தான் காரணமே தவிர மற்றபடி எதுவுமே யாருமே கூடவே கொண்டு வரதில்லை. அதுக்கப்புறம் இந்த வேலை கிடைச்ச சந்தோஷத்தை வெண்பா கிட்ட சொல்கிறதுக்காக போகிறாரு. வெண்பா இருந்துக்கிட்டு கவலையாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் வெண்பா குட்டி கவலையாக இருக்க? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கோம். அப்பா உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கலையா? இல்லை அப்பா கிட்ட காசு பணம் இல்லைன்ட்டு நீ ஃபீலிங்காக இருக்கியா? அதுக்கு ஒரு நல்ல இது கொடுத்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நான் ஏன் உங்கள் மேலே கோவப்பட போகிறேன், எனக்கு எந்த கோவமும் இல்லை, என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கோமே, நமக்குன்னு ஒரு அம்மா இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி வந்து ஆரம்பிக்க உடனே விஜய் இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி பேச்சை விட்டுரு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் அம்மா அப்படின்ற ஒருத்தர் இல்லவே இல்லை, உனக்கு நான் எனக்கு நீ, அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையை நம்ம மட்டும் தான் வாழ போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம யாரையும் சேர்த்துக்கவும் கூடாது, யாரையும் விட்டும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை புரிஞ்சு நடந்துக்கிற ஒரு குழந்தைய அன்னையிலேருந்து வளர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த குட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்க, அதுவா எனக்கு வந்து ஜிஎம்மாக ப்ரொமோட் கிடச்சிருக்கு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் தீரப்போகுது, இனிமேல் நம்ம நம்ம நினச்ச மாதிரி இருக்க போகிறோம், உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோவா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூப்பிட்டு போகிறாரு. கடையில் வந்து அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்கிக்கிறா. அவளுக்கு ட்ரெஸ்ஸுலேருந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிக்க. அதுக்கப்புறமா சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டு வெளியே வர்றப்ப பார்க்குறாங்க, அங்கே ஒரு அம்மா எச்சி இலை எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாராக இருக்கும், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் திரும்பி பார்க்க மல்லியம்மா நம்ம வெண்பா குட்டி கத்துறாங்க. என்ன இது இந்த பக்கம் பார்த்து மல்லியம்மான்னு கத்துறாளேன்னு பார்த்தா அது வேற யாரும் இல்லை, அவங்க சாப்பிட்டு போட்ட எச்சியலை எடுத்ததே இந்த மல்லி தான். அங்கே சப்ளையர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சப்ளையர் வேலை பார்க்கறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, தப்பும் கிடையாது, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனால் அந்த வேலையை பார்க்குறாளே, இவளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், நம்ம கூட இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே, இவளை நான் வேலைக்கு போகாமல் மகாராணி மாதிரி வச்சுருந்துருப்பேன், அந்த வேலையும் நான் கேவலமான வேலைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இவளை கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வந்துடுறாரு. அப்போ வந்து மல்லி கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. நம்ம தலையில் நம்மளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டோமே, நம்ம வாழ்க்கையில் என்ன சந்தோஷம் கிடைக்கணும் நமக்கு தலையில் இருந்துச்சோ அந்த தலையெழுத்தை நம்மளே மாற்றிக்கிட்டோமே, நம்ம வாழ்க்கை ஏன் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், எப்போவுமே எனக்கு நிம்மதின்ற ஒன்று இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிற எல்லாமே சரியாக இருக்காதுல்ல. எப்போவுமே கடவுள் ஒன்று நினைப்பாரு, நம்ம ஒன்று நினைப்போம், அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே ராஜேஸ்வரி பண்ண கேவலமான வேலைனால ஒரு குடும்பமே பிரிஞ்சு போய் அவங்க வாழ்கிற வாழ்க்கையே என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பயங்கரமாக முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பம் வந்து எப்படியோ ஒன்று கெட்டு போச்சு. இதை பார்த்து சந்தோஷப்படுற இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நரக வேதனை கிடைக்க போகுது. அது இப்போவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக அது கிடைக்க தான் போகுது. அந்த நாளுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன், நீங்களும் வெயிட் பண்ணி ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இவங்க 3 பேரும் ஒன்று சேர்றதுக்கான வழி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூரணி அம்மா வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க 3 பேரும் சேர்ந்து வாழ்றது தான் அந்த கடவுளுடைய விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. டைவர்ஸ் பேப்பர்ன்றது ஒரு சின்ன பேப்பர் தான். அந்த வித்து பேப்பரை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதை நம்ம வேல்யூன்னு நினச்சா வேல்யூ, அன்வேல்யூன்னு நினச்சா அன்வேல்யூ. அதனால் நம்ம வந்து அதுவே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இவங்களை எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச வழியில் எந்தெந்த வழி இருக்கோ அந்த வழியிலலாம் அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கான வழியை பார்க்குறாங்க. ஆனால் அந்த வழி இப்போதைக்கு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் அதுக்காக அவங்க தோண்டு போயிட மாட்டாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம். அதனால் இதெல்லாம் அவங்க காதுலேயும் வாங்க மாட்டாங்க. அதனால் அவங்க 2 பேரையும் சேர்த்து வைக்கிற வேலையில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அவங்கள அங்கங்கே மீட் பண்ண வைக்கிறது, கோவிலுக்கு வெளியே கூட்டு போகிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை பார்க்குறாங்க. அதனால் விஜயும் சரி மல்லியும் சரி மீட் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் கிடைக்குது. ஆனால் இப்போதைக்கு அவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான வழியை மட்டும் தான் காணும். அதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.